இந்தோ தீபத் எல்லை பாதுகாப்பு படையில் 40 ஹெட் கான்ஸ்டபிள்ஸ் அந்தஸ்தில் கால்நடை அறிவியல் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. பணியிடத்தின் பேர் இந்தோ தீபத் எல்லை, பணி நேச்சர் என்பது ஹெட் கான்ஸ்டபிள் டியூட்டி. மொத்தமுள்ள காலி பணியிடங்கள் 40. இட ஒதுக்கீடு என்பது ஆண்களுக்கு 34, பொது பிரிவினர் 14, எஸ்சி 5, பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டோர் 3, ஓபிசி 9, எஸ்டி 3. பெண்களுக்கு மொத்தம் 6 காலி பணியிடங்கள், பொது பிரிவினர் 3, ஓபிசி 2, எஸ்சி 1. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 25,500லிருந்து 81,100. வயது வரம்பு 18லிருந்து 25க்குள் இருக்க வேண்டும். தகுதி +2 தேர்ச்சி, மேலும் லைவ் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்டில் ஏதேனும் ஒரு டிப்ளமோ படித்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். மேலும் இந்த தேர்வுக்கு தகுதி பெற இந்தோ தீபத் எல்லை பாதுகாப்பு படையால் நடத்தப்படும் எழுத்து தேர்வில் மற்றும் உடல் தகுதி தேர்வு, மருத்துவ பரிசோதனை போன்ற அனைத்திலும் வெற்றி பெற்ற நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பணியிடமானது வழங்கப்படும். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு recruitment.idppolice.nic என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.